தமிழர்களின் கலாச்சாரத்தை மற்ற மாநில மக்கள் அறிந்து கொள்வதற்காக முருகர் மாநாடு நடத்தப்படுவதாக மத்திய அமைச்சர் எல்.முருகன் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் மதவாத சக்திகளுக்கு இடம் கிடையாது என்று செல்வ பெருந்தகையும் திருமாவளவனும் பதிலடி கொடுத்துள்ளனர்.
முருகர் மாநாட்டை தமிழ்நாட்டில் நடத்துவது தான் உரியதாக இருக்கும். ஏன்னா தமிழ் கடவுள் நாம் இங்கே நடத்துவது, நாம ஒரே தேசம், ஒற்றுமையான தேசம் என்பது தான். அதனால தான் நாம் காசி தமிழ் சங்கமத்தை ஒவ்வொரு வருஷமும், ஒரு வருஷம் மட்டும் நடத்தலை, ஒவ்வொரு வருஷமும் காசியில் நடத்தி கொண்டு இருக்கிறோம். தேவைப்பட்டால் நாம் உலகத்தில் எங்கே வேணாலும் நடத்தலாம். முருக பக்தர்கள் மாநாடு இப்போதைக்கு நாம் நடத்துவதற்கு இங்கே முடிவு பண்ணியிருக்கிறோம். யாரோ ஒருத்தர் சங்கின்னு சொல்றது, இதையெல்லாம் பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்பட போறதில்லை.
இப்ப இவங்க நடத்த வேண்டியதுக்கு என்ன தேவை இருக்கு? நடத்தணும்னா தமிழ் கடவுளான முருகருடைய மாநாட்டை குஜராத்தில் நடத்தணும், உத்தரப்பிரதேசத்தில் நடத்தணும், ராஜஸ்தான்ல நடத்தணும், மத்திய பிரதேச நடத்தணும். அதுதான் வந்து சமத்துவம். அதுதான் வந்து இந்து கடவுள்களை நாங்கள் சமமாக பார்க்கிறோம் என்று பாஜகவுடைய செய்தியா இருக்கும். ஆனா அரசியல் செஞ்சு மக்களை எப்பயுமே அச்சத்தில் வச்சிருக்கிறது, பதட்டத்தில் வச்சிருக்கிறது பாஜக. இது எல்லா வட மாநிலங்களில எப்படி கலவரத்தை தூண்டினார்களோ அப்படி தென் மாநிலங்களில், குறிப்பா தமிழ்நாட்டில் ஏதாவது கிடைக்குமா, கலவரத்தை தூண்டலாமா என்று சங்கி அணிகள் காத்து கொண்டிருக்கின்றன.
மேற்கு வங்கத்திற்கு போனால் துர்கா, காளி என்று வேறு வடிவத்தை எடுக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகனை கையில் எடுக்கிறார்கள். இது அவர்களின் அரசியல் உத்திகளுள் ஒன்று. பிற மாநிலங்களில் இந்த மதவாத அரசியலுக்கு மக்கள் மயங்குவதைப் போல தமிழ்நாட்டில் இவர்களின் மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் மக்கள் மயங்க மாட்டார்கள். முருகனும் மயங்க மாட்டார்.
தமிழர்களின் கலாச்சாரத்தை மற்ற மாநில மக்கள் அறிந்து கொள்வதற்காக முருகர் மாநாடு நடத்தப்படுவதாக மத்திய அமைச்சர் எல்.முருகன் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் மதவாத சக்திகளுக்கு இடம் கிடையாது என்று செல்வ பெருந்தகையும் திருமாவளவனும் பதிலடி கொடுத்துள்ளனர்.
முருகர் மாநாட்டை தமிழ்நாட்டில் நடத்துவது தான் உரியதாக இருக்கும். ஏன்னா தமிழ் கடவுள் நாம் இங்கே நடத்துவது, நாம ஒரே தேசம், ஒற்றுமையான தேசம் என்பது தான். அதனால தான் நாம் காசி தமிழ் சங்கமத்தை ஒவ்வொரு வருஷமும், ஒரு வருஷம் மட்டும் நடத்தலை, ஒவ்வொரு வருஷமும் காசியில் நடத்தி கொண்டு இருக்கிறோம். தேவைப்பட்டால் நாம் உலகத்தில் எங்கே வேணாலும் நடத்தலாம். முருக பக்தர்கள் மாநாடு இப்போதைக்கு நாம் நடத்துவதற்கு இங்கே முடிவு பண்ணியிருக்கிறோம். யாரோ ஒருத்தர் சங்கின்னு சொல்றது, இதையெல்லாம் பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்பட போறதில்லை.
இப்ப இவங்க நடத்த வேண்டியதுக்கு என்ன தேவை இருக்கு? நடத்தணும்னா தமிழ் கடவுளான முருகருடைய மாநாட்டை குஜராத்தில் நடத்தணும், உத்தரப்பிரதேசத்தில் நடத்தணும், ராஜஸ்தான்ல நடத்தணும், மத்திய பிரதேச நடத்தணும். அதுதான் வந்து சமத்துவம். அதுதான் வந்து இந்து கடவுள்களை நாங்கள் சமமாக பார்க்கிறோம் என்று பாஜகவுடைய செய்தியா இருக்கும். ஆனா அரசியல் செஞ்சு மக்களை எப்பயுமே அச்சத்தில் வச்சிருக்கிறது, பதட்டத்தில் வச்சிருக்கிறது பாஜக.
இது எல்லா வட மாநிலங்களிலே எப்படி கலவரத்தை தூண்டினார்களோ அப்படி தென் மாநிலங்களில், குறிப்பா தமிழ்நாட்டில் ஏதாவது கிடைக்குமா, கலவரத்தை தூண்டலாமா என்று சங்கி அணிகள் காத்துக் கொண்டிருக்கின்றன.
மேற்கு வங்கத்திற்கு போனால் துர்கா, காளி என்று வேறு வடிவத்தை எடுக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகனை கையில் எடுக்கிறார்கள். இது அவர்களின் அரசியல் உத்திகளுள் ஒன்று. பிற மாநிலங்களில் இந்த மதவாத அரசியலுக்கு மக்கள் மயங்குவதைப் போல தமிழ்நாட்டில் இவர்களின் மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் மக்கள் மயங்க மாட்டார்கள். முருகனும் மயங்க மாட்டார்.